கல்வி, மருத்துவம், நீதி இதெல்லாம் ஏன் இதில் வந்து தனியார் துறையை அனுமதிக்கவே கூடாது. தனியார் வழக்கறிஞர்களை அனுமதிக்கவே கூடாது. எல்லா வழக்கறிஞர்களும் அரசு வழக்கறிஞர்களாக இருக்கணும். அது மாதிரி மருத்துவம் என்பது அரசு வசம்தான் இருக்க வேண்டும். ஏன்னா இப்போ வந்து நம்ம இப்போ ஒரு தனியார் மருத்துவமனைக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு சிகிச்சைக்கு வந்து இப்போ ஒரு ஒரு அரசு மருத்துவமனைக்கு போகணுன்னாக்கா அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா, அந்த ஒரு நோய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அரசு மருத்துவமனைக்கு போகிறோம். அந்த அரசு மருத்துவர்கள் எப்படி யோசிப்பாங்க அப்படின்னா, எளிதாக குணப்படுத்துகிற வழியை தான் யோசிப்பாங்க. வேலையை ஈஸியாக செய்யணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒன்றும் மக்கள்கிட்ட இருந்து காசு வாங்க போகிறதில்ல. கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு சம்பளம் கொடுக்க போகுது. வேலை செஞ்சாலும் சரி செய்யலைனாலும் சரி, கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு மாதம் மாதம் சம்பளம் கொடுத்துட போகிறாங்க. அப்போ அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, வேலைகளை எளிதாக செய்து முடிக்க தான் நினைப்பாங்க. ஒரு ஒரு பிரச்சனை அப்படின்னா, ஒரு மக்கள் ஒரு இப்போ ஒரு ஒரு பிரசவம்னு வராங்க அப்படின்னா, பிரசவத்துக்காக வராங்க அப்படின்னா, அதை வந்து எளிதாக அந்த பிரசவத்தை நடத்தி முடித்து விட வேண்டும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதை வந்து சுகப்பிரசவம் தான் எளிதானது. இப்போ வந்து குழந்தைக்கு ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் இருக்குது, அது ரொம்ப தலைகீழாக கொடியெல்லாம் தலையில் சுற்றி இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன நினைப்பாங்க, அந்த அரசு மருத்துவர்கள் என்ன நினைப்பாங்கனாக்கா, இதை வந்து அறுவை சிகிச்சையை எப்படி தவிர்ப்பது, இப்போ எக்காரணம் கொண்டும் அறுவை சிகிச்சைக்கு போயிடக்கூடாது. அறுவை சிகிச்சைன்னா அது வேலை கடினமானது, ஒரு நிறைய கடினமான வேலைகளை செய்யணும், அதில் நிறைய ரிஸ்க் இருக்குது. அதனால் வந்து கூடுமான வரைக்கும் அந்த பிரச்சனை எவ்வளோ பெரிதாக இருந்தாலும் அதை எளிதாக முடிக்க தான் பார்ப்பாங்க. சுகப்பிரசவம் மாற்றிட்டா வேலை மிச்சம், நிறைய வேலை மிச்சம், அதனால் வேலையை எளிதாக முடிச்சிடலாம் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. இந்த மாதிரி தான் ஒரு நோயின்னு வந்துட்டால் மக்கள் வந்து நோயின்னு சொல்லிட்டு உடம்புல ஏதாவது நோய் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவமனைக்கு போகிறாங்க, ஏதாவது கீழே விழுந்து விபத்து ஏற்பட்டுச்சு மருத்துவமனைக்கு போகிறாங்க அப்படின்னா, இந்த மருத்துவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சிகிச்சையில் வந்து எளிதாக எப்படி குணப்படுத்துறது அப்படின்னு தான் பார்ப்பாங்களே தவிர, நிறைய தேவையில்லாத சிகிச்சைகளெல்லாம் எடுத்து தேவையில்லாத ட்ரீட்மெண்ட்டு அப்படியெல்லாம் கொடுத்து அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஒன்றும் மக்கள்கிட்ட இருந்து பணம் வாங்க போகிறதில்ல. கவர்மெண்ட் வந்து அவங்க செஞ்சாலும் சரி செய்யலாலும் சரி வேலை செஞ்சாலும் சரி, அதாவது மக்களுக்கு சிகிச்சை அவங்களுக்கு மாதம் மாதம் சம்பளம் வந்துட போகுது. அதனால் வந்து மக்களுக்கு வந்து நீ வந்து நிறைய சிகிச்சை கொடுத்தாதான் உனக்கு மாதம் மாதம் சம்பளம் வரும், இத்தனை கேஸ் அட்டன் பண்ணாதான் உனக்கு சம்பளம் வரும் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. வர்றவங்களுக்கு நீங்கள் சிகிச்சை கொடுக்கணும், சிகிச்சை கொடுத்தா உனக்கு மாதம் மாதம் சம்பளம் வரப்போகுது. ஆனால் தனியார் துறையிலுங்கிறதுல வந்து தனியார் துறையிட்ட மருத்துவத்தை கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க வந்து ஒரு சாதாரணமாக முடிகிற கேஸை கூட சாதாரணமாக முடிய விட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வருமானம் தேவை. அப்போ சாதாரணமாக ஒரு பிரச்சனை முடியும் அப்படின்னா அதை என்ன பண்ணுவாங்க, பெரிய பிரச்சனையாக மாற்றுவாங்க, கஷ்டமான பிரச்சனையாக மாற்றுவாங்க. இல்லைங்க உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உங்கள் குழந்த, அப்போ உதாரணத்துக்கு ஒரு சுகப்பிரசவத்துக்கு வந்து அவங்க ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்கன்னா அது சுகப்பிரசவமாக ஆக்க விட மாட்டாங்க. சுகப்பிரசவம்னா தனியார் மருத்துவமனைக்கு காசு கிடைக்காது, பணம் கிடைக்காது.
ஒரு 10,000த்தில் முடிஞ்சு போயிடும். அதுவே வந்து ஒரு அறுவை சிகிச்சைன்னா அவங்களுக்கு ஒரு 40-50,000 கிடைக்கும். அதனால் என்ன பண்ணுவாங்கனாக்கா அறுவை சிகிச்சையாக மாற்றிடுவாங்க. சுகப்பிரசவத்தை கூட அறுவை சிகிச்சையாக மாற்றிடுவாங்க. அதாவது எளிதாக செய்து முடிக்க வேண்டிய ஒரு செயலை, சுகப்பிரசவம்னா ஒரு செயலை எளிதாக செய்து முடிச்சிடலாம். அதாவது மருத்துவத்தை சிகிச்சையை வந்து சுகப்பிரசவம் என்கிற அந்த சிகிச்சையை வந்து எளிதாக செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் தனியார் மருத்துவமனையில் போய் நீங்கள் பிரசவம் பார்க்க போனீங்கன்னாக்கா அவங்க என்ன பண்ணுவாங்க, தனியார் மருத்துவமனையில் போய் நீங்கள் பிரசவத்துக்காக போனீங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, எளிதாக நடந்து முடிகிற ஒரு சுகப்பிரசவத்தை அறுவை சிகிச்சையாக மாற்றிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேலையை எளிதாக செஞ்சு முடிச்சாங்கன்னா வருமானம் குறைஞ்சி போயிடும். அவங்க வருமானத்தை தான் பார்ப்பாங்க. அதனால் என்ன பண்ணுவாங்க, சாதாரண பிரச்சனையோட பெரிய பிரச்சனையாக மாற்றிடுவாங்க. அதனால தான் தனியார் துறையிடம் வந்து மருத்துவத்தை விடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு அதுதான் காரணம். அதே மாதிரி ஒரு தனியார் வழக்கறிஞர்களை அனுமதிச்சா என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ அரசு வழக்கறிஞர்கள்ட்ட போய், இப்போ அரசு வசம்தான் வழக்கறிஞர்கள் தொழில், எல்லா வழக்கறிஞருமே அரசு வழக்கறிஞர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னா, அப்போ ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒருத்தருக்கு, எனக்கு ஒருத்தருக்கு இன்னொருத்தருக்கும் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வழக்கறிஞர்கிட்ட போகிறாரு, அரசு வழக்கறிஞர்கிட்ட போகிறாருன்னா அந்த அரசு வழக்கறிஞர் என்ன பண்ணுவார்னா அந்த பிரச்சனையை எளிதாக முடிப்பதற்கு தான் வழி சொல்லுவார். சீக்கிரமாக அந்த கேஸை முடிக்க தான் பார்ப்பார். ஏன்னா அவருக்கு வந்து அரசாங்கம் வந்து சம்பளம் கொடுக்குது, மக்கள் ஒன்றும் சம்பளம் கொடுக்கல. ஆனால் ஒரு தனியார் வழக்கறிஞர்கள்ட்ட போயிட்டு ஒருத்தர் வந்து எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைங்க, கோர்ட்டில் வந்து வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு போனால் அந்த தனியார் வழக்கறிஞர் என்ன பண்ணுவார், அந்த கேஸை அவ்வளோ ஈஸியாக முடிய விட மாட்டார். அந்த கேஸை வந்து ஒரு சாதாரண பிரச்சனையும் பெரிய பிரச்சனையாக மாற்றிடுவார். ஏன்னா அப்போ தான் அவருக்கு வருமானம் கிடைக்கும். பெரிய பிரச்சனையாக மாற்றி இழுத்தடித்து ரொம்ப காலம் வந்து தன்னிடம் வந்த அந்த கிளைண்ட் இருக்கார்ல, அவரோட இந்த கேஸை வந்து ரொம்ப நாளைக்கு இழுத்தடித்து அவர்கிட்ட வந்து நிறைய பணத்தை சம்பாதிச்சு சீக்கிரமாக முடிஞ்சிச்சுன்னா சீக்கிரமாக போயிடுவார், அப்புறம் வருமானம் வராது. அதனால் என்ன பண்ணுவாங்க, தனியார் வழக்கறிஞர்கள் என்ன பண்ணுவாங்கனாக்கா ஒரு கேஸை ரொம்ப நாளைக்கு இழுத்தடிப்பாங்க. இழுத்தடித்து அதன் மூலம் வருமானம் தேடுவாங்க. அதனால தான் வந்து அந்த நீதி இருக்குல்ல, வழக்கறிஞர் தொழில், அதையும் வந்து அரசு வசம் தான் வச்சுருக்கணும், தனியார் துறையிட்ட விடவே கூடாது. தனியார் துறையிட்ட விட்டால் என்ன ஆகும் அப்படின்னா நிறைய ஃபீஸ் கேட்பாங்க, மக்கள் கோர்ட்டுக்கே போக பயப்படுவாங்க. கோர்ட்டுக்கு போகிறவங்கள கேஸை கூட அவங்க சீக்கிரமாக முடிய விட மாட்டாங்க, இழுத்து அடிப்பாங்க. அப்புறம் வாங்க இப்போ வாங்க, வாய்தா கொடுத்துட்டாங்க, உடனே முடிய வேண்டிய கேஸை ரொம்ப நாளாக இழுத்தடித்து வருமானம் பார்க்க தான். அப்போ மக்களுக்கு நீதித்துறை மேலே நம்பிக்கையே போயிடும். அதனால் அரசு வழக்கறிஞர்களாக தான் எல்லாருமே இருக்கணும். அப்போ தான் வந்து ஒரு வழக்கு என்பது எளிதாக முடியும், சீக்கிரமாக முடியும். இன்றைக்கி வந்து நீதிமன்றத்தில் ஏகப்பட்ட வழக்குகள் தேங்கி கிடக்குது. இன்றைக்கி நீதிமன்றத்தில் ஏகப்பட்ட வழக்குகள் தேங்கி கிடக்குது விசாரிக்கப்படாமல். எல்லாத்துக்கும் காரணம் இந்த தனியார் துறை வழக்கறிஞர்கள் தான் காரணம். தனியார் துறை, அதாவது வழக்கறிஞர் தொழிலே தனியார் துறையிடம் விட்டது தான் காரணம். அதனால் வழக்கறிஞர் தொழிலை வந்து யாரும் தனியார் துறையிடம் விடவே கூடாது, அரசாங்கத்திடம்தான் வைத்திருக்க வேண்டும். அதன் மூலம் குற்றங்கள்லாம் குறையும், சீக்கிரம் பிரச்சனைகள் முடியும், வழக்குகள் எளிதாக சீக்கிரம் குறுகிய காலத்திலே முடிக்கப்படும். அதற்கு ஒரே வழி அரசாங்கம் தான். அரசாங்க வழக்கறிஞர்கள் மட்டும்தான் இங்கே இருக்கணும், தனியார் வழக்கறிஞர்களே இருக்கக்கூடாது. அது மாதிரி நோய்கள் உடனே குணமடையணும் அப்படின்னா அதற்கு ஒரே வழி மருத்துவத்தை வந்து தனியார்கிட்ட விடவே கூடாது.
ஒரு நோய் மக்களும் வந்து அதனால் மக்கள் தனியார்கிட்ட விட்டால் மக்களோட பணத்தெல்லாம் அவங்களே உறிஞ்சிருவாங்க. மக்களோட சேமிப்பு எல்லாமே அப்படியே செலவழிஞ்சு போயிடும். மக்களை ஏமாற்ற ஆரம்பிச்சிருவாங்க. இல்லாத ஒரு பிரச்சனையை சொல்லி இந்த மாதிரி சிகிச்சை எடுக்கணும், அந்த மாதிரி சோதனை செய்யணும், இந்த டெஸ்ட் எடுத்துட்டு வாங்க, அந்த டெஸ்ட் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத மருந்துகளெல்லாம் எழுதி கொடுத்து மக்களை வந்து ஏமாற்ற ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் இப்போ நடந்துகிட்ருக்கு. அதனால் வந்து தனியார் துறையிடம் வந்து மருத்துவத்தையும் விடக்கூடாது, அது மாதிரி நீதித்துறையும் மருத்துவத்தை விட, அது மாதிரி கல்வியும் அப்படி தான். தேவையில்லாத கோச்சிங்லாம் கொடுத்துக்கிட்டு தேவையில்லாத ஃபீஸெல்லாம் கொடுத்து மக்களை வந்து தனியார் கல்வி நிறுவனங்களில் போகிற அந்த மக்கள் இருக்காங்களோ அவங்ககிட்ட இருந்து நிறைய ஃபீஸ் வந்து கலெக்ட் பண்ணி, ஏன்னா அவங்களுக்கும் வந்து அந்த பள்ளிக்கூடத்தை நடத்தணும், சம்பளம் கொடுக்கணும் அப்படின்லாம் இருக்கும்போது அவங்களுக்கும் ஒரு பயம் இருக்குது. அப்போ மக்கள்கிட்ட அப்போ தங்கள் பள்ளிக்கு வருகிற அந்த மாணாக்கர்களிடம் தேவையில்லாத சுமைகளெல்லாம் சொல்லி தேவையில்லாத பயிற்சியெல்லாம் கொடுத்து அதுக்கு காசு இதுக்கு காசுன்னு சொல்லிட்டு மக்களோட உழைப்பை சுரண்டிடுவாங்க. அதனால் வந்து தனியார் துறையிடம் வந்து விடவே கூடாது. அரசாங்க வசம் ஏன் வைத்திருக்க வேண்டும்? பெரும்பாலான துறைகளை வந்து அரசிடம்தான் வைத்திருக்க வேண்டும். அரசுக்கிட்ட வச்சுக்கிட்டு இருந்த அரசாங்கத்திடம் வைத்து கொண்டால் மட்டும்தான் மக்களுக்கு நியாயமான சேவைகளை வழங்க முடியும். மக்கள் ஏமாற்றப்பட மாட்டார்கள். அதனால் வந்து இப்போ மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். மக்களுக்கு இந்த நாட்டு மேலே வெறுப்பு வராது. தனியார் துறையிட்ட விட்டுட்டாக்கா மக்களுக்கு இந்த நாடு மேலே பற்றே வராது, நாட்டு மேலே வெறுப்பு தான் வரும். ஏன் வந்து படித்து முடிச்சுட்டு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறாங்கன்னா அவங்களுக்கு வெறுப்பு, இந்த நாட்டு மேலே வெறுப்புங்க. நம்ம அந்த இந்தியாவுக்கு இந்தியர்கள் ஏன் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா இந்தியா நாட்டு மேலே அவங்களுக்கு வெறுப்பு, இன்னொரு நாடு அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதனால தான் அவங்க வந்து வெளியில் போகிறாங்க. இந்த நாட்டில் வந்து அவங்களுக்கு பிடிக்கல இந்த மாதிரி எல்லாம் தனியார் வாசம். அதனால் இப்போ முன்னேறிய நாடுகள்லாம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜப்பானாக இருக்கட்டும், ஒரு அமெரிக்காவாக இருக்கட்டும், அங்கெல்லாம் மருத்துவம் இலவசம். தனியார் துறையிடம் அங்கே மருத்துவம் இல்லை. அங்கே அரசாங்கத்தின் வசம்தான் மருத்துவம் இருக்கிறது. பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் எல்லாம் அரசாங்கத்தின் வசம் இருக்கிறது. ஒரு மருத்துவ படிப்பாக இருந்தாலும் கட்டணம் இல்லாமல் படிக்கலாம். எந்த ஒரு கல்வியும் கட்டணம் இல்லாமல் படிக்கலாம். எந்த ஒரு கல்வியும் கட்டணம் இல்லாமல் படிக்கலாம். அது மாதிரி மருத்துவம் எல்லாமே இலவசம். மருத்துவம் கூட எல்லா பெரிய பெரிய நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா கல்வி இலவசம், மருத்துவம் இலவசம். கண்டிப்பாக நீதிமன்றமும் அங்கே நீதிமன்ற சேவைகளும் இலவசமாக தான் கிடைக்கும். அதனால தான் அந்த நாட்டு மக்கள் வந்து சுமை இல்லாமல் சுதந்திரமாக வாழ்கிறார்கள். அவர்கள் சுதந்திரமாக வாழ்கிறார்கள். அதற்கு இன்னொரு காரணம் என்னென்னாக்கா, அவர்களுக்கு ஏன் அந்த அறிவு வருகிறது? எல்லாத்தையும் இலவசமாக கொடுக்கணும் அப்படிங்கிற அறிவு அவங்களுக்கு எப்படி வருது? அந்த நியாயம் வந்து எப்படி வருது? அது ஒரு கோபம் தானே. எல்லாம் எனக்கு என்னுடைய நாடு இது, எனக்கு இது இலவசமாக தான் நீங்கள் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. அந்த விழிப்புணர்வு அந்த மக்களுக்கு இருக்குது, அந்த அறிவு அந்த மக்களுக்கு இருக்குது. நான் என்னுடைய நாடு, என்னுடைய நாட்டில் எனக்கு கல்வி இலவசமாக கொடுக்க வேண்டும், கட்டணம் இல்லாமல் கொடுக்க வேண்டும், மருத்துவத்தை கட்டணம் இல்லாமல் கொடுங்கள் அப்படிங்கிற விழிப்புணர்வு, அந்த தெளிவு அந்த மக்களிடம் இருக்கிறது. அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, அவங்க தாய்மொழியில் கல்வி கற்கிறார்கள்.
தாய்மொழியில் கல்வி கற்பதால் தான் அந்த நாடெல்லாம் முன்னேறி இருக்குது. அந்த நாட்டில் உள்ள மக்களுக்கு விழிப்புணர்வு இருக்குது. தங்களுடைய உரிமைகள் மீது அவர்களுக்கு ஒரு தெளிவு இருக்குது, குழப்பமே இல்லை அவங்களுக்கு. அதனால் அங்கே வந்து நீங்கள் மருத்துவத்தை கட்டணம் வாங்கிக்கிட்டு மருத்துவ சேவையை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு கோபம் வந்துடும். அந்த அரசாங்கத்தையே உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. அந்த மக்கள் அவ்வளோ தெளிவாக இருக்காங்க. கல்வியெல்லாம் கட்டணம், நீ வந்து இந்த மாதிரி தனியார் மெட்ரிக் பள்ளிக்கூடம், அது மாதிரி மெட்ரிகுலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் அந்நிய மொழியெல்லாம் நீங்கள் அங்கே கல்விக்கூடத்தில் கற்றுக் கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, அந்நிய மொழி மூலமாக கல்வியை கற்றுக் கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, அந்த முன்னேறிய நாடுகளில் ரஷ்யா, அமெரிக்கா, ஜப்பான் இங்கெல்லாம் போயிட்டு நீங்கள் ஆங்கிலத்தில் நீங்கள் ஜப்பானில் போய் ஆங்கிலத்தில் கல்வி கொடுத்தாங்கன்னா அந்த ஜப்பானிய மக்கள் அவ்வளோதான், செருப்பை கட்டி கொண்டு அடிப்பாங்க அந்த அங்கே உள்ள ஆட்சியாளர்களை. அதனால் அந்த ஆட்சியாளர்களும் அந்தளவுக்கு முட்டாள் கிடையாது, மக்களும் முட்டாள் கிடையாது. அவங்க தெளிவாக இருக்காங்க. அவங்க முன்னேற்றத்துக்கு அதான் காரணம். அவர்கள் விழிப்போடு இருக்கிறார்கள். தங்கள் உரிமைகள் குறித்து அவர்கள் விழிப்போடு இருக்கிறார்கள். அதனால தான் அவங்களுக்கு வந்து கல்வி கட்டணம் இல்லாமல் கிடைக்குது, மருத்துவம் கட்டணம் இல்லாமல் கிடைக்குது. அங்கே தனியார் மருத்துவமனைகள் கிடையாது, தனியார் பள்ளிகள் கிடையாது, தனியார் கல்லூரிகள் கிடையாது. அந்த அளவுக்கு அந்த நாடு சிறப்பாக முன்னேறுவதற்கும் காரணம். ஆனால் இந்தியா பாருங்கள், இங்கே உள்ளவங்க எல்லாம் ஏழைங்க, எளியவங்க, ஒன்றுமே தெரில இவங்களுக்கு. இவங்ககிட்ட போய் அப்பாவிகள், இவங்ககிட்ட போய் கல்வியை கட்டணம் வாங்கிட்டு கொடுக்குறது, மருத்துவத்தை கட்டணம் வாங்கிக்கிட்டு கொடுக்குறது, எவ்வளோ ஒரு கேவலமான, இங்கே உள்ள ஆட்சியாளர்கள் எவ்வளோ ஒரு கேவலமானவர்களாகவும் முட்டாளாகவும் இருக்காங்க அப்படிங்கிறது தான். மக்களும் அந்தளவுக்கு தெளிவே இல்லை, அப்பாவிகளாக இருக்கிறார்கள். தங்களுக்கு என்ன உரிமை, இந்த நாட்டில் என்ன கிடைக்கணும், தங்களுடைய உரிமை என்ன. அதனால் நாட்டில் மக்களுக்கு இந்த நாட்டு மீதே வெறுப்பு. அதனால் யாரெல்லாம் முடியுமோ, யாராலெல்லாம் வந்து வெளிநாட்டுக்கு போக முடியுமோ போயிடுறாங்க. அது இந்த நாட்டு மீது உள்ள வெறுப்பு தான் அதற்கு காரணம். வெளிநாட்டுக்கு போயிட்டா வியந்து பார்க்குறாங்க, ஏன்னா அவன் தப்பிச்சிட்டான், அந்த மாதிரி தப்பிச்சிட்டாங்க அவங்க. இந்த நாட்டு மீது இந்த உழைப்பிற்கு இங்கே இருக்கிற மரியாதைலாம் கிடையாது. இந்த இங்கே உள்ள மக்கள் வந்து இந்த அரசாங்கத்தால் கசைக்கு பிழியப்படுவார்கள். அப்புறம் வரி வேறு பாருங்கள், ஏகப்பட்ட வரி, பெட்ரோல்லாம் விலை ஏற்றம், கேஸு வந்து விலை ஓவர், அப்புறம் பார்த்தா வரி, ஏகப்பட்ட வரி, அந்த வரி இந்த வரின்னு சொல்லிட்டு இங்குள்ள மக்களை ஆட்சியாளர்கள் கசைக்கு பிடிக்கிறார்கள். அதனால தான் என்ன பண்ணுறாங்க, இங்கே உள்ளவங்களாம் வெளிநாட்டுக்கு போக முடிஞ்சால் போயிடுறாங்க, வெளிநாட்டுக்கு போயிடுறது அது நியாயம்தான், அது தப்பே கிடையாது. இந்த ஒரு அரசாங்கம் வெளிநாட்டுக்கு போகிறதுல தப்பே கிடையாது. ஏன்னா ஒரு அரசாங்கம் உள்நாட்டிலே இந்த மக்கள் இருக்கணும்னா அதற்கு இந்த அரசாங்கம் சில கடமைகளை செஞ்சுருக்கணும். கட்டணம் இல்லாமல் மருத்துவம், கல்வி எல்லாத்தையும் கொடுத்துருக்கணும். எதையுமே செய்யாத இந்த அரசாங்கம் அப்போ இந்த நாட்டு மீது மக்களுக்கு வெறுப்பு வரதான் செய்யும். அகதிகளாக போகிறாங்க, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகல, அவங்க அகதிகளாக போகிறார்கள், வேலை தேடி போகவில்லை, அகதிகளாக போய் கொண்டிருக்கிறார்கள். உள்நாட்டில் வாழ முடியாத போது வெளிநாட்டிற்கு போகத்தான் செய்வாங்க. இப்போ ஈழத்தில் வந்து, இலங்கையில் வந்து தமிழ் மக்கள் அங்கே பாதிக்கப்படும் போது, சுட்டுக் கொல்லப்படும் பொழுது, அநியாயமாக பாதிக்கப்படும் போது அவர்கள் அகதிகளாக வெளிநாட்டுக்கு போனாங்க. அதில் வந்து நியாயம் இருக்குது, தப்பே கிடையாது. அதனால் இந்த நாட்டு மக்கள் இந்த நாட்டில் இருக்கணும் அப்படின்னா இந்த நாட்டை நேசிக்க வேண்டும். இந்திய நாட்டை நேசித்தால்தான் இந்தியர்கள் இந்திய நாட்டிலேயே படித்த பிறகு இங்கே இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. அவங்க ஏன் வெளிநாட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா இந்த நாட்டில் வாழ முடியல, அதனால் சுதந்திரமாக வாழ முடியல. அதனால தான் பல்வேறு கோணங்களில் மக்கள் வந்து கழுத்தை நெரிக்கிறார்கள் பல்வேறு கோணங்களில். சுதந்திரமாக வாழ முடியல, ஆண் பெண் சமத்துவம் இல்லை, கல்வி அந்நிய மொழியில் கிடைக்கிறது, அந்நிய மொழியில் கல்வி கற்க வேண்டிய நிலை. அப்புறம் வந்து கட்டணம் செலுத்தினால்தான் மருத்துவம், கட்டணம் செலுத்தினால்தான் கல்வி, கட்டணம் செலுத்தினால்தான் நீதி, இப்படி வரியெல்லாம் போடுறது, மூட நம்பிக்கைகள் வேறு, வன்முறைகள் வேறு, வேற்றுமைகள் வேறு. ஒரு சுதந்திரமாகவே இல்லை, ஒரு விளையாட்டு மைதானம் கிடையாது. உங்கள் மகிழ்ச்சியாகவே வாழ தகுதி இல்லாத ஒரு நாடாக இந்தியா இருப்பதால் தான் இந்தியாவை விட்டு வெளியே போயிடலாம், வெளிநாட்டு மீது மோகம் வருகிறது. வெளிநாடு என்பது சொர்க்கமாகவும் இந்தியர்களுக்கு இந்தியா என்பது நரகமாகவும் தெரிவதற்கு அதான் காரணம். அதனால் வந்து வெளிநாட்டுக்கு போகிறாங்களா, மகிழ்ச்சியாக நீங்கள் போயிட்டு வாங்க, தப்பிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வழி அனுப்பி வைக்கிறது தான். அது கூட நல்லது தான். அது கூட ஒரு போராட்டத்தின் ஒரு வடிவம் தான். அகதிகளாக வெளியேறுகிறார்கள் என்பது அகதிகளாகத்தான் வெளியே போகிற, வெளிநாட்டில் வேலை தேடி போகிறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அது வந்து அகதிகளாக வெளிநாட்டுக்கு, இந்த உள்நாட்டு மீது உள்ள வெறுப்பை வெளிப்படுத்துகிறார், பல்வேறு கோணங்களில் வெளிப்படுத்துவார்கள். அதனால் வந்து அகதிகளாக போகிறது கூட ஒரு போராட்டம் தான். இந்திய நாட்டின் மீது உள்ள வெறுப்பை வேற ஒரு வழியில் வெளிப்படுத்துகிறாங்க. இந்தியாவில் வந்து படித்தவங்களுக்கு வேலை கிடையாது. பட்ட படிப்பெல்லாம் முடிச்சிருக்காங்க, முதுகலை பட்ட படிப்பு கிடைச்சா கூட அவங்களுக்கு வந்து அரசாங்கத்தில் வேலை கிடைச்சாதான் கொஞ்சம் நல்ல சம்பளம் கிடைக்குது. தனியார் துறையில் போனால் 10,000, 7,000, 8,000 இந்த மாதிரி தான் வேலை வாங்கப்படுகிறார்கள் பட்டப்படிப்பு படிச்சிருந்தா கூட. நிறைய பேத்துக்கு அதனால் பெண்கள்லாம் படிச்சிருந்தா கூட அவங்க வேலைக்கு போகாமல் வீட்டிலே இருக்க காரணம், இங்கே வேலைக்கு படித்தவங்களுக்கு வந்து மரியாதை இல்லை, அதற்குரிய ஊதியம் என்பது இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த நாட்டு மீது மக்களுக்கு பயங்கர வெறுப்பு இருக்க தான் செய்யும். அதனால் அந்த வெறுப்பை வெளிப்படுத்தும் ஒரு விதமாக வெளிப்படுத்துகிற பல விதங்களில் ஒரு விதம்தான் வெளிநாட்டுக்கு போகிறதுலாம், வெளிநாட்டுக்கு வேலை தேடி போவது. அதனால் வெளிநாட்டோட முன்னேற்றத்திற்காக பாடுபடுறாங்க, அதற்கு அங்கே நல்ல மதிப்பு கிடைக்குது. வெளிநாட்டு முன்னேற்றத்திற்காக அவர்கள் உழைக்கிறார்கள். இங்கு கல்வி கற்றுக்கொண்டு இங்கேயும் கல்வி அவங்க சொந்த பணத்தை கொடுத்துன்னா கல்வி கற்கிறாங்க. அதனால் இந்தியாவில் கல்வி என்பது சொந்த பணத்தை கொடுத்து கல்வி கற்கிறார்கள். அதனால் அவங்க வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்குறாங்க. இந்தியா என்ன இலவசமாக கல்வி கொடுக்குது, கல்வி கொடுத்துக்கிட்டு இருக்குது, கட்டணம் இல்லாமலா கல்வி கொடுத்து கொண்டு இருக்கிறது. நல்ல வரி வாங்குறாங்க, நல்லா வந்து கட்டணம் செலுத்தி கல்வி கற்றுக்குறாங்க. அப்புறம் வந்து பார்த்தா அந்த மக்கள் வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறதுல எந்த தப்புமே கிடையாது. இங்கே வந்து கட்டணம் இல்லாமல் கல்வி கற்றுக்கொண்டு அப்படியே வெளிநாட்டுக்கு போனால் தான் அது வந்து தப்பு. மற்றபடி இங்கே எல்லாமே கட்டணம், ஏகப்பட்ட வரி, மக்களிடமிருந்து மக்களுக்கு எதையுமே எந்த சேவையுமே இந்த அரசாங்கம் செய்வதில்லை. அப்படி இருக்கும்போது அவர்கள் வந்து வெளிநாட்டுக்கு படித்து முடிச்சுட்டு வெளிநாட்டோட முன்னேற்றத்திற்காக உழைப்பதற்காக வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறாங்க. அங்கே அவங்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்குது, நிறைய சம்பளம் கிடைக்குது. அதனால் அதை தேடி அவங்க போகத்தான் செய்வாங்க. அதில் எந்த தப்புமே கிடையாது.